நண்பர்களே பார்த்தீங்கன்னா என்னுடைய கையில் இருக்குது விராலி இலை. தேனி பாருங்கள், அந்த பூவில் இருக்கிற தேனை பாருங்கள் எவ்வளோ அழகாக உறிஞ்சுதுன்னு பாருங்கள். இப்போ தெரியுதுங்களா? அந்த மகரந்தத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக அது எடுக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப அருமையான ஒரு மூலிகை. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா சாறு வராத மூலிகைன்னு கூட சொல்லுவாங்க. சாரே வராது இந்த மூலிகையில். இந்த மூலிகை நீங்கள் எவ்வளோ எடுத்து நீங்கள் கசக்கனாலையும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து பிச்சுட்டேன். பிச்சுட்டு கசக்கனாக்க இது சாறு வராது, சாறு வராத மூலிகை. ஆனால் சாறு வரணும் அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு ஒரு சில மூலிகைகள் போடலாம். துருசு போட்டிங்கன்னா சாறு வந்துடும். சரிங்களா? சாரே வராத மூலிகையில் ஒரு மருத்துவ குணம் இருக்குன்னாக்கா நம்புவீங்களா? பாருங்கள், சாரே இல்லை. எல்லா மூலிகையும் பிசு பிசுன்னு ஒட்டும், ஒட்டலை பாருங்கள். இதில் என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னா, இந்த இலையெல்லாம் பறித்து இப்படி பறித்து தேவையான நல்லெண்ணெய் எடுத்து அந்த நல்லெண்ணெய் இந்த இலையை போட்டு மிதமான தீயில நல்லா காய வச்சு, அதாவது நல்லா இந்த இலையை நல்லா பொறிச்சு ஒரு 7 நாள் காலையில் சூரியன் ஒளி வருதில்ல, அதில் அந்த எண்ணெயை இப்படி சூரிய ஒளி படுற மாதிரி வச்சுருங்க. சாயந்தரம் மறையும் போது அந்த எண்ணெயை எடுத்து உள்ளே வச்சுருங்க. இப்படி ஒரு 7 நாள் அந்த எண்ணெயை எடுத்து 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 வச்சுட்டு 7வது நாள் அந்த எண்ணெயை ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை ஒரு கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் சேகரித்து வச்சுட்டு எங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த வலிக்கு போட்டு நல்லா அப்ளை பண்ணி நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு சுடுநீர் ஒத்தணும். நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுருங்க. அதுக்கப்புறம் சூடு தண்ணியில் ஒத்தணும். இல்லைன்னா உப்பில் நல்லா சூடு பண்ணி ஒத்தனம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வலி பஞ்சா பறந்து போகுங்க. இதை காட்டில் இருக்கிற மக்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, ஆடு மாடு ஓட்டின்னு போகிறாங்க இல்லையா, அதில் காடுங்களில் ஓடும்போது வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா வலிக்கு விழுந்துடும். கால் வந்து பாருங்க பிறண்டுக்குன்னுவாங்க, இல்லை கால் உடஞ்சிருன்னுவாங்க. அப்படிப்பட்டது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இலையை போட்டு நல்லா கல்லில் போட்டு இடித்து எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த இடத்துல போட்டு கட்டி விட்டுருவாங்க. கட்டி படுக்க வச்சுருவாங்க. அந்த மாடோ இல்லை ஆடையோ படுக்க வச்சுருவாங்க. காலையில் அது மாதிரி அடிக்குதுனாக்கா சாயந்தரம் ஒரு இடத்துல படுத்துக்குவாங்க. சாயந்தரம் போகிற வேலைக்கு அந்த எலும்பு நல்லா வலிமையாயிடுவான். அந்த அளவுக்கு சீக்கிரமாய் பார்த்தீங்கன்னா குணமாக்கக்கூடிய அளவுக்கு இதில் மருத்துவ குணம் இருக்குன்றாங்க. ஆனால் இது நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கல, சொல்கிறத நான் நம்பியிருக்கேன். அப்படி எலும்பு உடஞ்சவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது அற்புதமாக வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கும் பார்த்தீங்கன்னாக்க இது வந்து வலி வலி சார்ந்த பிரச்சனைக்கு அற்புதமாக கேட்குது. சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து நல்லெண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு சூரிய புடம் போட்டு எடுத்து வச்சுட்டு வலி உள்ள இடங்களுக்கு தேய்ச்சிட்டு உப்பு ஒத்தடம் இல்லை சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கும்போது அந்த வலிகள் நல்லா குறையதை பார்க்கலாம். இன்னொரு விஷயம், காட்டில் மேட்டில் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நல்லா காலையிலலாம் உடச்சிட்டு வரும், உடச்சிட்டு அதாவது நல்லா கஷ்டப்பட்டு வருவாங்க.
சாயந்தரம் பார்த்தீங்கன்னா இந்த பனை மரம் ஏறவங்க, தென்னை மரம் ஏறவங்கெல்லாம் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி விராலி இலையை பிடுங்கி சுடுதண்ணி பாத்திரத்தில் போட்டு இப்படி போட்டு நல்லா போட்டு விறகு அடுப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை விளாவி சுடுதண்ணியை மேலே ஊற்றிக்குவாங்க. ஊற்றிட்டு போய் படுத்தாங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்ட அலுப்பு, வலி, வேதனையெல்லாம் பஞ்சா பறந்து போவோம். அடுத்த நாள் சுறுசுறுப்பாக எழுந்து வேலைக்கு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த விராலி இலை மூலிகை. இதெல்லாம் உங்களுக்கு யாரெல்லாம் சொல்லியிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் அந்த விராலியில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இதில் இந்த செந்துரம், பஸ்பம், வீரம், பூரம், தாளகம், செந்துரம், பஸ்பம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த மூலிகையிலேருந்து சாறு எடுப்பாங்க, துருசு போட்டு சாறு எடுத்து சுத்தம் பண்ணுவாங்க. அது நமக்கு வேண்டாம். ஆனால் எல்லா வகையான வலிக்கும் அலுப்பு, வேதனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை இந்த விராலி இலை. இதில் எப்படி நான் ஆயில் காசுன்னு சொல்லிட்டேன், எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். உள்ளுக்குள்ளே வலி இருக்கிறவங்க பிரண்டை சட்னி தினமும் பிரண்டை சட்னி, துவையல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க, இளம் பிரண்டையா. அப்புறம் பசலைக்கீரை கிடைக்குங்க, நாட்டு பசலைக்கீரை, அதுவும் நீங்கள் வாரத்துக்கு 2 முறை 3 முறை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாம். பிரண்டையை தினமும் சட்னி தேவையான அளவு எடுத்துக்கலாம். பசலைக்கீரையை வாரத்துக்கு 2 முறை 3 முறை எடுத்துக்கலாம். இது மாதிரி கால்சியம் அதிகமாக உள்ள தேங்காய் சட்னி, இது மாதிரிலாம் கால்சியம் அதிகமாக உள்ள பொருட்களை நீங்கள் அதிகமளவு தேவையான அளவு உடலுக்கு நீங்கள் எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வலி வேதனைகள் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். நரம்பு நல்லா வலிமையாக இருந்து, தசைகள் வலிமையாக இருந்து, எலும்புகள் வலிமையாக இருந்து, அந்த 3 இடத்துக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைச்சாவே நம்ம வலி வேதனை இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம் இல்லைங்களா? இதுக்கு தேவையான அளவு நமக்கு ஊட்டச்சத்துக்கள் தேவை. இதில் என்னத்தில் இருக்குனாக்கா பிரண்டையில் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசலைக்கீரையில் இருக்குது. சரிங்களா? மாதத்துக்கு ஒரு முறை அகத்திக்கீரை எடுக்கலாம். ஆனால் அகத்திக்கீரை எடுக்கும்போது தண்ணி அடிக்கக்கூடாது, போதை பழக்கம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கீரைகள் இருக்குது. தண்டுக்கீரை இருக்குது, பண்ணைக்கீரை இருக்குது, மூக்கரட்டுக்கீரை இருக்குது, நாயுருவி கீரை இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குது, கல்யாண முருங்கைக்கீரை இருக்குது. இப்படிலாம் நிறைய கீரைகள் இருக்குது. இதெல்லாம் தேவையான அளவு அப்படியே எடுத்துகிட்டே வந்தீங்கன்னாக்கா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வரலான்னு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பாக இது மாதிரியான மூலிகை உள்ள தைலங்களை பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. அதே மாதிரி பேரலைஸ் வந்தவங்களுக்கு, பக்கவாதம் வந்தவங்களுக்கு இது அற்புதமான ஒரு தைலம் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்தவரையும் இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க, மூலிகைகளை பயன்படுத்துங்க, இயற்கையான உணவுகளை எடுங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. அதுக்கு தேவையான ஒரு சின்ன மூலிகையை தான் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக இதை வாங்கி பயன்படுத்துங்க. இல்லைனா இது செஞ்சு வச்சுக்கோங்க, யாருக்கா தேவைப்படுறவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.